நித்தி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்தது குறித்து விளக்கம் அளித்துள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், மத்திய அரசு ஒட்டுமொத்த இந்திய நாட்டு மக்களையும் பழிவாங்கும் வகையில் பட்ஜெட் போட்டிருப்பதாக சாடியுள்ளார். மத்திய திட்டக்குழுவுக்கு மாற்றாக அமைக்கப்பட்ட நித்தி ஆயோக்கின் உயர்நிலை அமைப்பான அதன் நிர்வாக குழு கூட்டம் பிரதமர் மோடி தலைமையில் இன்று நடக்கிறது. மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருப்பதால் இக்கூட்டத்தை புறக்கணிப்பதாக அறிவித்த முதலமைச்சர் ஸ்டாலின் அதற்கு விளக்கம் அளித்து வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அண்மையில் மத்திய அரசு தாக்கல் செய்த பட்ஜெட் தமிழ்நாடு மட்டுமின்றி ஒட்டுமொத்த இந்தியாவையும் பழிவாங்கும் பட்ஜெட் என்று விமர்சித்துள்ளார். நாற்காலியை காப்பாற்றிக் கொள்ள போட்டுக்கொண்ட பட்ஜெட் என்று விமர்சித்த முதலமைச்சர், மேலும் மேலும் தவறுகளை செய்யும் பாஜக மேலும் மேலும் தோல்விகளை சந்திக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
ஒரு அரசு எப்படி செயல்படணும் என்பதற்கான இலக்கணத்தை நான் அடிக்கடி சொல்லிட்டு வரேன். ஒரு நல்ல அரசுன்றது வாக்களித்த மக்களுக்கு மட்டும் இல்லை, வாக்களிக்க மறந்த மக்களுக்கும் சேர்ந்து பாடுபடணும். இப்படிதான் தமிழ்நாடு அரசு பணியாற்றிட்டு இருக்கு. ஏன் மோடி தலைமையிலான பாஜக அரசு வர்றதுக்கு முன்னாடி இருந்த எல்லா ஒன்றிய அரசுங்களும் கூட அப்படித்தான் இருந்தது. ஆனா இந்த பெருந்தன்மை ஒன்றிய பாஜக அரசுகிட்ட இல்லை. இவங்க மட்டும்தான் அரசியல் நோக்கத்தோட அரசு நடத்துறாங்க. அதுக்கு அடையாளம் தான் கடந்த இருபத்தி மூணாம் தேதி தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட். நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் மக்களுக்கு எதிராக நடந்து கொண்ட பாஜகவை பல்வேறு மாநில மக்களும் புறக்கணிச்சாங்க. அப்படி புறக்கணிச்ச மாநிலங்கள்ல அந்த மாநில மக்களை பழிவாங்குற பட்ஜெட்டாக தான் ஒன்றிய நிதியமைச்சர் தாக்கல் செஞ்சிருக்க பட்ஜெட் அமைஞ்சிருக்கு.
பாஜகவை புறக்கணித்த மாநிலங்களை பழிவாங்கும் பட்ஜெட்டாக மத்திய பட்ஜெட் உள்ளது என்று கூறியுள்ள முதலமைச்சர், தமிழ்நாட்டை மத்திய அரசு தொடர்ச்சியாக புறக்கணித்து வருவதாக விமர்சித்துள்ளார். மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற சொல்லே இடம்பெறவில்லை என்றும், சும்மா ஒரு ஒப்புக்காக திருக்குறளை சொல்லி பட்ஜெட் வாசிப்பதையும் நிறுத்திவிட்டார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டுக்கு புதிய திட்டங்களை அறிவிக்கவில்லை என்பதுடன் ஏற்கனவே நடைபெற்று வரும் திட்டங்களுக்கான நிதியை குறைக்கும் வஞ்சக செயலிலும் மத்திய அரசு ஈடுபட்டுள்ளது என்றும் முதலமைச்சர் குற்றம் சாட்டியுள்ளார். மிகவும் எதிர்பார்த்த சென்னை மெட்ரோ ரயில் திட்ட இரண்டாம் கட்ட பயன் பணிகளுக்கு நிதி வழங்காமல் கடந்த மூன்றாண்டு காலமாக மத்திய அரசு வேண்டுமென்றே காலம் தாழ்த்தி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார்.
நம்மளோட தமிழ்நாட்டு தேவைகள் என்னன்னு சோசியல் மீடியா மூலமாகவே ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு தெரியப்படுத்தினேன். ஆனால் அதிலிருந்து ஒன்றை கூட நிதியமைச்சர் அறிவிக்கல. அவ்வளவு ஏன் தமிழ்நாடு என்ற சொல்லே பட்ஜெட்ல இல்லை. இவ்வளவு ஆண்டுகளா சும்மா ஒப்புக்காவது ஒரு திருக்குறளை சொல்லி பட்ஜெட்டை வாசிப்பாங்க.
இந்த முறை திருவள்ளுவரும் கசந்து போயிட்டார் போல. இப்படிப்பட்ட பட்ஜெட்ல திருக்குறள் இடம்பெறாதது ஒரு வகையில நிம்மதி தான். இந்த பட்ஜெட்ல நாம ரொம்ப எதிர்பார்த்தது சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிகளுக்கான ஒன்றிய அரசோட நிதி. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா பெருந்தொற்று காலத்திலேயே மாண்புமிகு ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அவசரமாக வந்து அடிக்கல் நாட்டின திட்டம் தான் அது. தமிழ்நாடு அரசும் ஒன்றிய அரசும் இணைஞ்சு அறுபத்தி மூவாயிரம் கோடி ரூபாய் செலவுல இந்த திட்டத்தை செயல்படுத்துவோம்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஒன்றிய பட்ஜெட்ல அறிவிச்சாங்க. ஆனா இப்போ தமிழ்நாடு அரசு தான் இந்த திட்டப்பணிகளை முடுக்கிவிட்டு செயல்படுத்திக்கிட்டு இருக்குது. ஒன்றிய அரசோ தன்னுடைய பங்கா ஒரு ரூபாய் கூட விடுவிக்காம வேணும்னே மூணு ஆண்டுகளா காலம் தாழ்த்திக்கிட்டு இருக்கு. கேட்டா இது மாநில அரசோட திட்டம்னு நாடாளுமன்றத்திலே பதில் சொல்றாங்க.